நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருப்படி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi uthiratthi nachathirathil பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, குறிப்பிட்டு ஜென்ம சனி இந்த 2025 நடக்கப் போகிறது. ஆட்டம் உங்க கையில தொடங்க போது, உங்க கையில கொடுக்கப்படுக்க போகுது. இந்த ஒரு நேரத்தில் உங்களை அடித்து ஜெயிக்க வைக்கப் போகிறார் guru பகவான். ஒரே வருடத்தில் மூன்று முறை மூன்று ராசியை கடக்க போகும் guru peyarchi, மூன்று விதமான guru peyarchi நடக்க போகுது. guru மட்டுமே உங்களுக்கு திருவருளை கொடுத்து பல விஷயத்திலிருந்து உங்களை காப்பாற்ற அல்ல ஜெயிக்க வைக்க போகிறார். எடுத்த உடனே ஒரு ஆரம்பமே வெற்றியும் முடிவு லாபத்தை நோக்கியும் இருக்க போது உங்களுக்கு. ஸோ இன்றைய பதில guru peyarchi palan meena rasi uthiratthi nachathirathil பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அதை தான் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi palan பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தெரிய பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் அண்ட் ஆஃப் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi uthiratthi nachathirathil பிறந்த நண்பர்களே, guru பகவான் இப்போ எங்க இருக்கிறாரு? ரிஷபராசியில அமர்ந்திருக்கிறார். இந்த வருடம் மே மாதம் 15ஆம் தேதி வரை அவர் ரிஷபராசியில தான் இருக்க போறாரு. உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீடு, தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம் சொல்லுவோம் இந்த மூன்றாம் வீட்டை. அப்படிப்பட்ட அந்த guru பகவான் மே மாதம் 15ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு அப்படியே peyarchi செஞ்சு மிதுன ராசிக்கு போறாரு. மிதுனம் என்பது உங்களுக்கு நான்காம் வீடு மீனராசிக்கு. அதுக்கப்புறம் அக்டோபர் 19ஆம் தேதி வக்ரம் அடைந்து கடக ராசிக்கு போறாரு. மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கு நவம்பர் 11ஆம் தேதி ரிட்டர்ன் வராரு. ஆக மொத்தம் இந்த வருஷம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஏன்னா இந்த மூன்று ராசிக்கு peyarchi அடைஞ்சு மீண்டும் இந்த வருடம் முடிவுல ரிஷப ராசியிலே, அதாவது மிதுன ராசியிலே வந்து அமர்ந்துடுறார். ஓகேங்களா? ஸோ இந்த மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? முதல்ல சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். அந்த சுவர்னு நான் சொல்லக்கூடியது நம்மளுடைய உடம்பு, மனம் ரெண்டும் நல்லா இருந்தா தான் எந்த யோகமா இருந்தாலும் எந்த கஷ்டமா இருந்தாலும் அனுபவிக்க முடியும் இல்லையா? அதை கொடுப்பது நட்சத்திராதிபதி மற்றும் ராசி அதிபதி. அப்போ மீனராசிக்கு ராசிநாதனே யாரு? guru பகவான், அவருடைய பயிற்சி. நட்சத்திராதிபதி யாரு? சனி பகவான். அவரு கும்பத்தில் இருக்கக்கூடியவர் மார்ச் 29 அப்படியே peyarchi அடைஞ்சு உங்க ராசிக்கு வர்றாரு. ஸோ மீன ராசிக்குள் சனி பகவான், ராசிநாதன் மூன்றாம் வீடு, நான்காம் வீடு மற்றும் ஐந்தாம் வீடு, இந்த மூன்று வீட்டிலும் காலடி எடுத்து வைக்க போறார். ஸோ இதற்குண்டான பலன் இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படின்னா தயாராகுங்கள். ஆமாங்க, வெற்றியை தொடுவதற்கு, வெற்றியை அடைவதற்கு தயாராகுங்க. உங்களுடைய விடாமுயற்சியை தொடர்ந்து வைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை விஷயத்தில் வெற்றிகள் குவியும் கண்டிப்பா. ஏன்னா உத்தியோகக்காரகன் சனியே உங்களுடைய ராசியில், guru பகவான் வெற்றி ஸ்தானத்தில், கண்டிப்பா உத்தியோகத்தில் வெற்றி கிடைக்கும், ராஜாங்க வெற்றி கிடைக்கும், அரசு வேலையில் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்களா, கண்டிப்பா வெற்றிகள் இந்த 2025 கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
இதற்கு அடுத்தபடியா சொந்தமாக வீடு அல்லது சொந்தமாக காரு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு guru பகவான் அதற்குண்டான பொருளாதாரத்தை, பணம் வேணும் இல்லையா, அந்த பொருளாதாரத்தை கையில கொண்டு வந்து கொடுக்கிறார். ஸோ ஒரு லோன் கிடைக்கிறது, கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கிறது, அல்லது உங்களுடைய சேவிங்ஸ் மூலமாக, பணத்தொகை மூலமாக, ஒரு லாபத்தின் மூலமாக, ஒரு தொழில் பார்க்குறீங்க, ஒரு வேலை பார்க்குறீங்க, அதில் கிடைக்கக்கூடிய இன்க்ரிமெண்ட் மூலமாக உங்களுக்கு காரோ அல்லது வீடு மனையோ வாங்கக்கூடிய யோகம் பிறக்கிறது. ஸோ அது இந்த 2005 நடக்குது. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது போன்றவைகள் நடக்கும். அல்லது வீட்டு பிரச்சனை கண்டிப்பாக தீரப்போகுது. ஏன்னா அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். ஸோ வீட்டு தகராறு கண்டிப்பான முறையில் தீரும், குறையும், மறையும். ஓகேங்களா? ஸோ மேலும் புதிய படிப்பு அல்லது புதியது ஒரு கலை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு படிப்பில் எதிர்பார்த்த மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. படிப்பு தடை நீங்குது, கல்வி கடன் அடைபடும். அதே போல புதுசாக ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே பிறக்குது. அதாவது புதிய ஒரு கலை ஏதாவது ஒன்று கற்றுக்குவீங்க, அதுக்கு வாய்ப்பு உண்டு. களவு போன பொருள், அதாவது திருடு போன பொருள் அல்லது விட்டு போன உறவுகள் இந்த 2025 மீண்டும் உங்களிடம் வந்து சேர வாய்ப்பு உண்டு. தாயினிட உடல்நிலை சரியாகும். அதே போல புதுசாக சொத்து வாங்குறதுக்கு நிச்சயம் யோகம் இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஆன்மீகத்தை சார்ந்தோ, மருத்துவத்தை சார்ந்தோ அல்லது கல்வித்துறையை சார்ந்தோ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா இல்லை படிச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா அதில் வெற்றியும் லாபமும் கிடைக்கும். ஸோ அது சம்பந்தமா படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, இந்த மூன்று துறைகளில் தொடர்பு உங்களுக்கு இருந்தால் அதில் பெரு லாபம் நிச்சயமான முறையில தன லாபங்கள் உண்டு. தங்க நகை புதிதாக வாங்குவதற்கோ அல்லது அடமானத்துல போன தங்க நகை மீண்டு வர்றதற்கோ வாய்ப்பு உண்டு. சரி, அக்டோபர் 19 அதே guru பகவான் கடகராசிக்கு வக்ரம் அடைந்து போறார். கடகத்துல போனா guru உச்சம், ஆனா வக்ர guru. அதனால திடீர் பண வருவாய்களை நல்ல வழி கெட்ட வழின்னு பாரபட்சம் பார்க்காம சில பேர்த்துக்கு குறுக்கு வழியில கூட அந்த பண லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல திடீர் காதல், திடீர்னு ஒரு Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, ஆனால் இன்னும் Kulanthai bakiyam இல்லையே அப்படின்னு கிடைக்கிறவங்க எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன இந்த 2020 வருடத்துல திடீர்னு ஒரு Kulanthai bakiyam டேட்டு தள்ளி போகி நீங்க பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதே போல திடீர்னு தங்க நகை வாங்குறதுக்கும், புதிய காதல், அதாவது வாழ்க்கை துணையே அமையாதவங்களுக்கு, திருமணமே நடக்காதவங்களுக்கு திடீர்னு திருமணம் அமையறதுக்கும் வாழ்க்கை துணை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? புதிய நட்பு, புதிய உறவுகள், புதிய பழக்க வழக்கங்கள் இந்த 2025 இந்த வக்ர காலகட்டத்தில் கிடைக்கும். சில பேர்த்துக்கு வெளிநாடு யோகம், திடீர்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, சற்று எதிர்பார்க்க மாட்டீங்க, வேற ஒரு கம்பெனியில் பெரிய ஒரு ஆஃபர் உங்களை தேடி வரும். அல்லது பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த வக்ர காலகட்டத்தில். சார், அது நவம்பர் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. மீண்டும் ரிட்டர்ன் மிதுன ராசிக்கு அவர் வந்துடுறாரு. இந்த வருஷம் முடியும் வரை அவர் வந்து மிதுனத்தில் தான் இருக்க போறாரு.
ஸோ அப்போ அந்த வாய்ப்புகளை ஒரு அதிர்ஷ்டமாக சில குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் அந்த குருபான் வக்ர நிலையிலிருந்து உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ அதிரடியாக கொடுப்பாரு. ஸோ துணிந்து இறங்க வேண்டிய ஒரு தருணமாக அது இருக்கும். ஸோ துணிந்து இறங்கினா நீங்க ஜெயிக்க முடியும். ஸோ ஆரம்ப உங்களுக்கு முயற்சி இந்த குருவான் ஆரம்பத்தை விடுவார், அதுக்குண்டான வாய்ப்பை கொடுத்துருவார். ஸோ கண்டிப்பாக அதில் ஜெயிச்சக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. ஸோ திருமணம், வேலை, தொழில், படிப்பு இந்த நான்கு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அந்த நான்கு மூலமாகவே லாபங்களும் கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கை துணை வழியில வருமானம், வரவு, சொத்து ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில ஒரு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இந்த உத்திரட்டாதி nachathiram சனிவான் குறையுது, சனிவான் உங்க ராசியில இருக்கிறார், சரிங்களா? அதனால ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனா வருமானம் வர்றப்போ, காற்றுள்ள போதே திட்டுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வருமானம் வர்றப்போ கூடுதல் உழைப்பும் ஓடி நீங்க உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அசையும் சொத்துக்களை அல்லது அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு, சரிங்களா? அதனால அசையா சொத்துக்களை ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணா அது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா முக்கியமா தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா தவறாம பண்ணுங்க. கால பைரவர் வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். தலைக்கு வந்து தலைப்பாகற போச்சுன்னு சொல்ற மாதிரி பல விதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஜென்ம சனி பயம் காட்டலாம், சரிங்களா? ஸோ வேலை போயிருமோ, திருமண வாழ்க்கை தவறாக அமைஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயங்கள் காட்டலாம். ஆனால் நீதி நேர்மையோடு நடக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு எந்த விதமான பாதகமும் வராது. ஸோ அதனால நீங்க கவலைப்படாமல் இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு உங்களை பல வழியிலிருந்து காப்பாற்றும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் meenarasi uthiratthi nachathira பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பலன் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ண நண்பர்களுக்கும் உறவுகளுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கொடுக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவழி சரணம்.